நான் துயரப்படுகிற நாளிலே உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நீர் என்னை கேட்டருளுவீர். சங்கீதம் எண்பத்தி ஆறு ஏழு. துயரப்படுகிற நாட்கள்ல நம்ம என்ன பண்ணணும்னா அவரை நோக்கி கூப்பிடணுமா. அப்படி அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் கட்டாயம் நம்மை கேட்டருளுவார். ஒரு துயரம் பாரம்னா நம்ம நேரா வந்து மற்ற காரியங்களை மனிதர்களை தேடி ஓடுவோம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நீ துயரப்படும் பொழுது என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னுடைய ஜெபத்தை, உன்னுடைய விண்ணப்பத்தை, உன்னுடைய காரியத்தை கேட்கிற தேவனா இருக்கிறேன். நான் உனக்கு பதில் செய்கிற தேவனா இருக்கிறேன். நான் உனக்கு விடை கொடுக்கிற தேவனா இருக்கிறேன். என்ன காரியத்துல உனக்கு அற்புதம் வேண்டுமோ உனக்கு அற்புதம் கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்கிற தேவனாய் நான் இருக்கிறேன். துயரம் நிறைந்த உள்ளத்தோடு நீங்கள் கலங்கியிருக்க வேண்டாம். ஆண்டவர் சொல்றாரு, எதை குறித்தும் நீ கலங்காதே. துயரம் உன்னுடைய உள்ளத்தை அழுத்த வேண்டிய அவசியம் இல்லை. பாரம் உன்னுடைய உள்ளத்தை அழுத்த வேண்டிய அவசியம் இல்லை. சோர்ந்து போய் காணப்படாதீர்கள், துயரத்தோடு காணப்படாதீர்கள், இடுக்கமான வாழ்க்கையிலே காணப்படாதீர்கள். அந்த துயரப்படும் பொழுது உடனே இயேசுவை நோக்குங்கள், உடனே அவரை நோக்கி கேளுங்க, ஆண்டவரே இந்த காரியம் எனக்கு துயரமா இருக்குது ஆண்டவரே, இந்த காரியம் எனக்கு வேதனை கொடுக்குது ஆண்டவரே, இந்த காரியத்தை மாற்றுங்க ஆண்டவரே, இதுல ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே, இதுல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க ஆண்டவரே. எத்தனை நாள் இதை தாங்கிறது, எத்தனை நாள் இதை பொறுத்து கொள்கிறது, எத்தனை நாள் இதிலே நான் கடியா கிடக்கிறது சுவாமி, ஒரு அற்புதத்தை செய்யுங்க, ஒரு அதிசயத்தை செய்யுங்கன்னு சொல்லிட்டு இந்த துயரப்பட்ட உள்ளத்தோடு இருக்கும் பொழுது அவரை நோக்கும் பொழுது உடனே உங்களுக்கு அற்புதங்கள் கொடுக்கப்படும். அது என்ன வசனம்? நீர் என்னை கேட்டருளுவீர். அப்போ உடனே அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுக்கப்படும். என்ன காரியத்திற்காக நீங்க கேட்கிறீர்களோ அது உடனே கொடுக்கப்படும். அது எத்தனை ஆண்டு தடைப்பட்ட காரியமா இருக்கட்டும், முடியாதுன்ற காரியமா இருக்கட்டும், இல்ல மாற்ற முடியாத ஒரு விஷயமா இருக்கட்டும், யார் வேணா என்ன வேணா சொல்லியிருக்கட்டும், ஆனா அவர் கேட்டருளுவார்னா அதற்கான பதில் கொடுக்கப்படும். அவர் கேட்டா சும்மா இருப்பாரா? அவர் கேட்டுட்டா என்ன பண்ணுவார்? உடனே பதில் அனுப்புவார், உடனே ஆசீர்வாதத்தை கொடுப்பார், உடனே அபிஷேகத்தை கொடுப்பார். அப்போ தேவன் உங்களுடைய அந்த துயரப்பட்ட உள்ளத்தோடு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன ஜெபத்திற்குமே உடனே பதில் கொடுக்கப்படும், உடனே காரியங்கள் கொடுக்கப்படும், உடனே ஆசீர்வாதங்கள் கொடுக்கப்படும், உடனே மேன்மைகள் கொடுக்கப்படும். அதனால சோர்ந்து போகாதீர்கள். இருதயம் பாரமாய் என்ன செய்வது, ஏது செய்வது, எப்படி இந்த காரியத்தை செய்வது, எவ்வளவுதான் நம்ம பிரயாசப்பட்டாலும் தடை வருது, போராட்டம் வருது, காரியங்கள் வாய்க்கவே மாட்டேங்குதேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனா தேவனை நோக்கும் பொழுது, அத்தனை பெரிய ஆண்டவரை நோக்கும் பொழுது உடனே கொடுக்கப்படும், உடனே காரியங்கள் கொடுக்கப்படும். அதனால இருதயம் பாரப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், நீங்க தவித்து கொண்டிருக்க வேண்டாம், துயரப்பட வேண்டாம். உங்கள் ஜெபத்தை, உங்கள் அங்கலாய்ப்பை, உங்களுடைய வேதனையை கேட்க ஒரு ஆண்டவர் இருக்கிறார்.
அவர் கட்டாயம் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் கட்டாயம் உங்களுக்கு உயர்வை கொடுப்பார். கட்டாயம் அந்த துயரத்திலேருந்து உங்களை மீட்டு உங்களுக்கு மேன்மையான வாழ்க்கையை கொடுப்பார். உங்களுக்கு மேன்மையான ஒரு காரியத்தை உங்க வாழ்க்கையில அவர் செய்ய போதுமானவராக இருக்கிறார். அதனால சோர்ந்து போகாம அவரை நோக்குங்க. சோர்ந்து போகாம அவரை பிடித்து கொள்ளுங்க. சோர்ந்து போகாம அவரையே நோக்கி கொண்டிருங்க. அவர் உங்க வாழ்க்கையில மேன்மையை கொடுக்க போகிறார். அவர் உங்க வாழ்க்கையில இருக்கிற துக்கத்தை, துயரத்தை, அங்கலாய்ப்பை எல்லாவற்றையும் மாற்றி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். உங்களுக்கு உயரமான காரியத்தை கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார். துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாய் பா- மாற்ற போகிறார். துயரத்தெல்லாம் ஆனந்த களிப்பா மாற்ற போகிறார். வலிகள், வேதனைகள், குறைவுகள் எல்லாம் நிறைவாய் மா- மாற்ற போகிறார். அந்த நிறைவானது வரும் பொழுது இந்த குறைகள் எல்லாமே மறைந்து போகிற மாதிரி கர்த்தர் உங்களுக்கு உயர்வு, மேன்மை சகலவற்றையும் கொடுத்து உங்களை திருப்தியாய் நடத்த போதுமானவராக இருக்கிறார். அதனால சோர்ந்து போகாதீர்கள். அவரை உறுதியாய் பற்றி பிடிங்கள். கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போகிறார். இப்ப ஒரு விச உங்க ஹிருதயத்தை அவர்கிட்ட ஊற்றிடுங்க. பாரத்தை அவர்கிட்ட ஊற்றிடுங்க. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். எப்போ நீங்க அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அற்புதங்கள் நடக்கும். எனக்காக நீங்க செய்யுங்கள, எனக்காக வேற ஒருத்தங்க ஜெபிக்கணும் அப்படியெல்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் கேளுங்கள், கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். எசப்பா எனக்கு இந்த விஷயத்தை கொடுங்க, எசப்பா எனக்கு இந்த காரியத்தை கொடுங்க, எசப்பா இதை வாய்க்க செய்யுங்க, எசப்பா இதுல ஆசீர்வாதத்தை கொடுங்கன்னு நீங்க கேளுங்க. கட்டாயம் ஆண்டவர் கொடுப்பார். நீங்க யாரு என்னன்னு எசப்பா பார்க்க மாட்டார். நீங்க கேட்டா போதும், கர்த்தர் இன்றைக்கே உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். இன்றைக்கே உங்களுக்கு மேன்மை கொடுப்பார். இப்போ ஒரு விச அவரை நோக்கி ஜெபிப்போம். மகா பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. கிறிஸ்து இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. நான் ஆராதிக்கும் என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, துயரத்தோடு கூப்பிடுகிற யாவருக்கும் நீர் பதில் செய்வீராக. உடைந்த உள்ளத்தோடு கூப்பிடுகிற யாவருக்கும் நீர் ஒரு அற்புதத்தை செய்வீராக. நீர் அற்புதங்களை செய்கின்ற தேவன், நீர் அதிசயங்களை செய்கின்ற தேவன், நீர் மகிமையான காரியத்தை செய்கின்ற தேவன், நீர் பராக்கிரமத்தை செய்கின்ற தேவனே, துயரப்படுகிற யாவருக்கும் நீர் அற்புதத்தை செய்வீராக. அப்பா, நீர் செய்த நன்மைகளுக்கு நன்றி. நீர் செய்ய போகிற பயங்கரமான காரியத்திற்கு நன்றி ஆண்டவரே. அவர்கள் உடைந்த உள்ளத்திற்கு ஒரு பதில் செய்வீராக. அவர்கள் அங்கலாய்ப்பு, அவர்கள் துயரம் ஆண்டவரே, அப்பா அந்த ஒரு விஷயம்தான் அவர்களுக்கு வேதனைக்குட்படுத்துகிறது ஆண்டவரே. அப்பா அந்த ஒரு காரியம் அவர்களை வழிக்குள்ளாக நடத்துகிறது சுவாமி. அந்த காரியங்கள் வாய்க்கட்டும் ஆண்டவரே. அவர்கள் எதிர்பார்க்கிற காரியங்களை அவர்களுக்கு கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தாலே அந்த காரியங்கள் வாய்க்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தாலே ஒரு அற்புதத்தை அந்த காரியத்துல செய்யுங்க ஆண்டவரே. எத்தனை ஆண்டுகளாக அவர்கள் அதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள், எத்தனை வருடங்களாக அதற்காக அவர்கள் தவித்து கொண்டிருக்கிறார்கள், சோர்ந்து போய் காணப்படுகிறார்கள் ஆண்டவரே.
உடனே ஒரு அற்புதத்தை செய்யுங்க, உடனே ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க, உடனே ஒரு மேன்மை கொடுங்க, உடனே ஒரு உயர்வு கொடுங்க, உடனே காரியங்கள் மாறட்டும், உடனே எல்லாவற்றையும் நீர் செய்ய போறமைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் மகிமையின் தேவன், நீர் ராஜா, நீர் கனத்திற்குரியவர், நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும் ஆண்டவரே. உம்மை நோக்கி துயரத்தோடு உம்மை நோக்கி இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் அற்புதத்தை செய்வீராக. எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. தடைகள் மாறட்டும், கட்டுகள் உடைக்கப்படுவதாக, ஆசீர்வாதங்கள் கொடுக்கப்படுவதாக, மேன்மைகளும் உயர்வுகளையும் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிங்க, அவர்களை நிறைத்தள்ளுங்க, அவர்களுக்கு மகிமையான காரியத்தை கொடுங்க ஆண்டவரே. கிறிஸ்து இயேசுவே உமக்கு நன்றி, ஜீவாதிபதியே உமக்கு நன்றி, ஜீவனின் பெலனானவரே உமக்கு நன்றி. உடனே ஒரு அற்புதம் கொடுக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே அற்புதங்கள் கொடுக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தினாலே துயரங்கள் மாறட்டும். இயேசுவின் நாமத்தினாலே கண்ணீர் துடைக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தினாலே வேதனை மாறட்டும். இயேசுவின் நாமத்தினாலே வழிகள்னாலே வழிகள் மாறட்டும். இயேசுவின் நாமத்தினாலே வேதனைகள் மாறட்டும். இயேசுவின் நாமத்தினாலே துக்கங்கள் மாறட்டும். இயேசுவின் நாமத்தினாலே துயரங்கள் மாறட்டும். இயேசுவின் நாமத்தினாலே சர்வ காரியத்தையும் நீர் மாற்ற போறமைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அவர்கள் துயரத்தை மாற்றி விட்டீர், துக்கத்தை மாற்றி விட்டீர், தடைகள் மாறிவிட்டது, ஆசீர்வாதத்தை கொடுத்து விட்டீர். அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, அமேன், அமேன், அமேன்.